நிறைய குழப்பங்கள் சார்ந்த நிறைய கேள்விகளும் பதில்களும் வந்துட்டே இருக்கு.
ஆமா, அதாவது பீரப்பா என்ன சொல்றாங்கன்னா, தனை தேரும் காயம் சுழலும் என்னா வினை தான் தொலைந்தால் அப்படிங்கிறார். நம்மளை இறைவனோட நெருங்க விடாம செய்யறது என்னன்னா பல வினைகள். அவர் ஒன்று சொல்றாரு, இவர் ஒன்று சொல்றாரு, பல்வேறு செய்திகள் நமக்கு வந்து உழுதுகிட்டே இருக்கு. அதை நம்ம கவனத்துல எடுக்கும்போது நம்ம ஒரே சிந்தனைக்கு போகக்கூடியது தடுக்கப்படுது. அதனால என்ன செய்யணும், நம்ம எப்போ ஒரு பயிற்சிக்குள்ளேயோ அல்லது ஒரு ஞான நினைவுக்குள்ளேயோ நம்ம போகும்போது நம்ம என்ன செய்யணும், எல்லாத்தையும் மறந்துடணுங்கிறாங்க. இப்ப எல்லாத்தையும் மறக்க போய் தான் உங்களுக்கு அந்த கால அளவு சுருக்கமா தெரிஞ்சுது இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ அதனுடைய நோக்கம் என்னன்னா பல விஷயங்களை நம்ம தூக்கி எடுத்து போடணும். என்ன சொல்றாங்கன்னா எல்லா விட தொலையணும். இப்ப நீங்க அதுக்காக நீங்க வேலையில இருக்கும்போது வேலையில தான் வினையா இருக்கணும். நீங்க ஞானத்துல பயிற்சியில கூட கூட என்ன ஆகுன்னா நீங்க எதுல இருக்கீங்களோ அதுல வந்துருவீங்க.
கண்டிப்பா.
இப்ப நான் இப்ப எழுதிக்கிட்டு இருந்தேன், நீங்க வரும்போது அப்ப எனக்கு பூரா கவனம் அட்டென்ஷன் பூரா அதுல தான். நான் வேற வினையை நினைச்சா என்னால எழுத முடியாது. இப்ப நீங்க இப்போ ஃபேமிலியோட இருக்கோம், அப்போ ஃபேமிலியை பத்தி தான் சிந்தனை இருக்குண்ணா. குழந்தைகளோட இருக்கோம், குழந்தைகளை பத்தி அவங்களோட நம்ம எப்படி டயத்தை பாஸ் பண்றது, இதை எப்படி பயனுள்ளதா நம்ம வந்து அந்த அவங்களோட சந்தோஷமா இருக்கிறது. அந்த நேரத்துல போய் நீங்க வேற ஒண்ணு நினைச்சு குழப்பக்கூடாது.
கண்டிப்பா.
அப்ப இந்த குழப்பத்துல இருந்து வெளியே வரணும்னா தக்கலை பீரப்பா என்ன சொல்றாங்கன்னா, எல்லா வினை தான் தொலைந்தால். இதை ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய மகனுக்கு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, ஹசன் ஹுசைனுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அறிவுரை சொல்லும் போது சொல்றாங்க, மகனே இந்த உலகத்துல என்ன வினைகள் நடக்கும், ஒன்னொன்னு ஒவ்வொரு மாதிரி இருக்கும், நீ அதுக்கு பின்னாடி போயிடாத, இது ஏன் நடக்குது எதுக்கு நடக்குதுன்னு நீ போயிடக்கூடாது, போயிட்டா உன்னுடைய காரியம் கெட்டு போயிடும், உன்னுடைய ஞான வழி முன்னேற்றம் தடைப்படும். சொல்ல புரியுதா உங்களுக்கு? அப்ப அதனால தான் அவங்க சொன்னாங்க, நீங்க வந்து இது எதுக்கு நடக்குதுன்னு அல்லாஹ் வந்து நியாயமானவன், ஒவ்வொரு இன்சிடென்ட்டும் அதுக்கு பின்னால ஒரு நியாயம் இருக்கும். நமக்கு அநியாயம் மாதிரி தெரியலாம். நான் சொல்ற புரியுதா? இப்ப ஏதோ ஒரு நீதமா நடந்துகிட்டு இருக்கு, அதை யாரை எப்படி திருத்தணும் எப்படி செய்யணுங்கிறது ரப்புக்கு தெரியும், பரம்பொருளுக்கு புரியும். சரியா? இது எந்த வினை செய்தாலும் அதுக்கு ரியாக்ஷன் இருக்கு, அது யாரா இருந்தாலும் சரிதான். புரியுதா? Every action to the same reaction இல்லையா? அது வந்து இயற்கையினுடைய தத்துவம், பிரபஞ்ச விதி. அதுல இருந்து யாரும் தப்ப முடியாது. ஒரு காலகட்டத்துல தப்பிருக்கலாம், மற்றொரு காலகட்டம் வந்து பிடிச்சிருவாப்புல. அப்படி நடக்குதா இல்லையா உலகத்துல? ஒரு நேரத்துல சர்வ அதிகாரம் உள்ளவங்களா இருப்பாங்க, கொஞ்ச நாள்ல மாறின உடனே மக்களை விரட்டுற மாதிரி வந்துடும்.
கண்டிப்பா.
வருது இல்ல உலகத்துல நம்ம பார்க்கத்தானே செய்யறோம். அப்ப எப்பவுமே ஒரு ஆள் அதிகாரத்துல இருந்து தப்பு பண்ண முடியாது. அதுக்குள்ள காலகட்டங்கள் வரும்போது மக்கள் எழுச்சி ஏற்படுத்திடுவான், இறைவன் ஏற்படுத்திடுவான்.
ஏற்படுத்தும் போது அவர் ஏன்னா மக்களுக்கு கெடுதல் ஆயிடுது இல்ல. ஒரு நியாயமான ஆட்சி இருந்தா அதை இறைவன் நீடிக்க விடுவான். எந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, அக்கிரமமான ஆட்சி இருந்தா இறைவன் வந்து எப்படியாவது ஒரு ரூபத்துல அதை என்ன செய்வான்? காலாவதி ஆக்கிடுவான். எத்தனை பேர் காலாவதி ஆயிட்டாங்கல்ல. அதனால நியாயமா நடப்பது நமக்கு நல்லது, அநியாயமா நடந்தா நமக்கு கேடு. நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா. இப்ப நம்ம தான் நமக்கு நன்மை தேடிக்கிடணும், நம்ம தான் நம்ம கேட்டுல இருந்து தவிர்த்து நடந்துக்கிடணும். சரிங்களா? இப்போ அப்பா சொல்றாங்க, என்னா வினை தான் தொலைந்தால் தினைப்போதும் இங்கிருக்காது கண்டாய் சிரம் தாழ் பணிந்தே. நீ எப்போ என்ன வினைகளை நீ மறக்கிறியோ அப்பதான் நீ இறைவனை வணங்கவே ஆரம்பிக்கிறேங்கிறாங்க.